Same thing you can repeat because they're not able to capture something.
Camera பாருங்க எல்லாரும்.
வணக்கம் ஆல். ஸோ நான் Doctor Ayyappan, Medical Director of Kauvery Hospital, Doctor Poornachandran, Medical Superintendent of Kauvery Hospital. So this proud moment for Kauvery Hospital as well as the entire state, because we have got the JCI accreditation, that too the 8th edition. So 8th edition வந்து இந்த வருஷம் தான் நமக்கு எஃபெக்டில் வருது. அதில் ஃபஸ்ட்டு ஹாஸ்பிட்டலாக நம்ம வந்து இன்ஸ்பெக்ஷன் கம்ப்ளீட் பண்ணி we have got the gold seal of approval from Joint Commission International. So Joint Commission வந்து வேர்ல்டில் உள்ள ஹாஸ்பிட்டல்ஸ்லாம் வந்து நல்ல ஸ்டாண்டர்டில் இருக்குதான்றதை அங்கீகரிக்கக்கூடிய ஒரு அசோசியேஷன். அதில் வந்து நம்ம இப்போ அப்ரூவல் வாங்கியிருக்கோம். ஸோ நம்மளுடைய மோட்டோ பார்த்தீங்கன்னா to give great health care at affordable cost. So அந்த கிரேட் ஹெல்த் கேர் நம்ம எப்படி கொடுக்குறோம் அப்படின்றதுக்கு ஒரு ப்ரூஃப் தான் இந்த அத்தாட்சி தான் இந்த ஜேசிஐயோட கோல்ட் சீல். ஸோ அதை நம்ம வந்து வாங்கியிருக்கிறது ஒரு ரொம்ப பெருமைக்குரிய விஷயம். ஸோ அதை பற்றி இன்னும் எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்கு டாக்டர் இருக்காரு.
ஸோ 1950ல் வந்து அமெரிக்காவில் இருக்கிற ஹாஸ்பிட்டல்லாம் வந்து அவங்க ஒரு தரமான சிகிச்சை அளிக்கணும் அப்படின்றதுக்காக அமெரிக்கன் கவர்மெண்ட் வந்து ஜாக்கோன்ற ஒரு நிறுவனத்தை இது பண்ணாங்க. ஜாயிண்ட் கமிஷன்ற ஒரு இது நிறுவனாங்க. அமெரிக்காவில் எந்த ஹாஸ்பிட்டலும் வந்து அந்த கமிஷனுடைய அக்ரிடேஷன் இல்லாமல் அவங்க வந்து அங்கே ஹாஸ்பிட்டலை நடத்த முடியாது. ஸோ 22,000 ஹாஸ்பிட்டல் இப்போ வந்து அமெரிக்காவில் இந்த அக்ரிடேஷனோட இயங்கிட்டு இருக்கு. ஸோ இதே அந்த தரம் வந்து உலகத்தில் எல்லாத்துலேயும் இருக்கணும் அப்படின்றதுக்காக அவங்க ஜாயிண்ட் கமிஷன் இன்டர்நேஷ்னல் அப்படின்றத வந்து 1990ல் வந்து இது பண்ணாங்க. இப்போ நம்ம வந்து என்ன பண்ணியிருக்கோம், நம்ம 70 கண்ட்ரியில் 1000 ஹாஸ்பிட்டல்ஸ் வந்து இதில் இருக்காங்க இப்போ ஏறக்குறைய. இப்போது நம்ம இந்தியாவில் வந்து 51வது ஆர்கனைசேஷன் நம்ம காவேரி சென்னையில் வந்து இணைஞ்சிருக்காங்க. இதில் முக்கியமானது என்னென்னா, கடந்த ஜூலையில் வந்து அவங்க வந்து அவங்களுடைய ஸ்டாண்டர்ட்ஸை வந்து அப்பப்போ இன்க்ரீஸ் பண்ணிகிட்டே இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி 8th edition அப்படின்ற ஒரு புது ஸ்டாண்டர்ட்ஸை வந்து பப்ளிஷ் பண்ணுறாங்க. அந்த புது ஸ்டாண்டர்டை வந்து நாங்கள் ப்ராக்டிஸ் பண்ணி இங்கே எல்லோரும் பேஷண்ட்லேருந்து டாக்டர்லேருந்து நர்ஸ்லேருந்து எல்லோரும் அதை ப்ராக்டிஸ் பண்ணணும். ஸோ அதில் வந்து நாங்கள் வந்து அக்ரிடேஷன் வாங்கியிருக்கோம். ஸோ இதில் என்னெல்லாம் இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதில் வந்து 16 சாப்டர் ஆக்சுவலாக. இதில் வந்து என்னெல்லாம் அவங்க பார்ப்பாங்க அப்படின்னா, நோயாளியை வந்து சரியாக நம்ம வந்து அடையாளம் கண்டுபிடிக்கிறோமா, மாற்றி எதுவும் பண்ணாமல் இருக்கிறோமா, அதே மாதிரி மருந்து கரெக்டாக கொடுக்குறோமா, அப்புறம் இன்ஃபெக்ஷன் வராமல் பார்த்துக்கிறோமா, அதுக்கப்புறம் நோயாளிக்கு தேவையான எஜுகேஷன், அதாவது அவங்களுக்கு புரியணும். முக்கியமான விஷயம் வந்து ஒரு டாக்டருக்கு வந்து எல்லா வியாதியை பற்றி தெரியும், ஆனால் நோயாளிக்கு வந்து வியாதியை பற்றி தெரியாது. ஸோ அந்த வியாதியை பற்றி அவங்களுக்கு சொல்கிறது, அவங்க என்ன வாழ்க்கை முறையை கடைபிடிக்கணுன்றதை எஜுகேட் பண்ணுறது, இந்த மாதிரி நிறைய சாப்டர்ஸ் இருக்கும். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பாதி சாப்டர் வந்து பேஷண்ட் ஓரியன்டாக இருக்கும். பேஷண்ட் ஓரியன்ட் இல்லாமல் அதர் சாப்டர்ஸும் இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் ஃபயர் சேஃப்டி எப்படி இருக்குது, பேஷண்ட் எங்கேயும் கீழே விழ மாட்டாங்களா ஹாஸ்பிட்டலில், அதுக்கான ப்ரிவென்ஷன்ஸ் இருக்கா, வீல் சேர்லேருந்து ஸ்ட்ரெச்சர்லேருந்து எல்லாமே பத்திரமா இருக்கா, அப்புறம் நேரத்துக்கு சிகிச்சை அளிக்கிறாங்களா, அந்த சிகிச்சைக்காக காத்திருக்கிற நேரம் வந்து கம்மி பண்ணுறதுக்கு ஏதாவது முயற்சி பண்ணியிருக்கோமா, அப்புறம் இன்டர்நேஷ்னல் ட்ரீட்மெண்ட் கைட்லைன்ஸை நாங்கள் வந்து கடைப்பிடிக்கிறோமா அப்படிங்கிறதையும் வந்து அவங்க வந்து பார்ப்பாங்க. மொத்தம் வந்து 5 நாள், 5 நாள் 4 அசஸர் வந்து எல்லா ஆஸ்பெக்ட்ஸ்லேயும் பார்ப்பாங்க. எங்களுடைய பில்லிங் எக்ஸ்ப்ளனேஷன்லேருந்து பேஷண்ட்டுக்கு என்ன சிகிச்சை கொடுக்குறோம், அவங்களுக்கு என்ன ஃபேமிலிக்கு என்ன சொல்கிறோம், எப்படி நாங்கள் பேஷண்ட்டை பார்த்துக்குறோம், அவங்க என்ன மாதிரி உணவு கொடுக்குறோம், எப்படி அவங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்குறோம், அன்ற விஷயத்துலேருந்து அவங்களுக்கு தொற்று நோய் ஹாஸ்பிட்டல் வந்ததுனால தொற்று நோய் வராமல் இருக்கிறதுக்கான என்னென்ன முயற்சி எடுத்திருக்கோம், இது எல்லாத்தையுமே பார்ப்பாங்க. இதில் வந்து அவங்க நிறைய ரொம்ப ஸ்ட்ரிக்டான ஒரு க்ரைட்டீரியா வச்சுருக்காங்க. அதை அந்த க்ரைட்டீரியாலாம் பாஸ் பண்ணால் தான் நம்ம வந்து இந்த கோல்டு சீலுங்கிறது கிடைக்கும். உலகத்திலேயே வந்து நம்ம வந்து முதல் ஹாஸ்பிட்டல்னு கூட சொல்லலாம். இன்னும் கன்ஃபார்ம் ஆகலை, பட் ஆனால் முதல்ல அப்ளை பண்ணது நாங்கள் தான். ஆக்சுவலாக இந்தியாவில் கண்டிப்பாக நாங்கள் தான் முதல் ஹாஸ்பிட்டலு. இந்த 8th எடிஷனில் ஃபஸ்ட் ஹாஸ்பிட்டலாக இது பண்ணியிருக்கோம். இதில் வந்து 2 விஷயங்களை வந்து நாங்கள் வந்து பாராட்டுதலை பெற்றிருக்கோம். என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம வந்து இந்தியா வந்து இன்றைக்கி வந்து குளோபல் ஹெல்த் இம்பேக்டில் வந்து நம்மளுடைய சுற்றுச்சூழலை பாதுகாக்கிறதுக்கு நிறைய முயற்சி எடுத்திருக்காங்க. அது நம்ம நேச்சுரலாக நம்மளுடைய ஹாஸ்பிட்டல்லையும் இருக்குது. ஆக்சுவலாக நம்மளுடைய பர்டிகுலராக நம்ம சென்னையில் இருக்கிற ரெயின் வாட்டர் ஹார்வெஸ்டிங் பற்றி நாங்கள் அவங்களுக்கு சொன்னோம். ரொம்ப ஆர்வமாக கேட்டாங்க எப்படி அப்படின்னு. இது வந்து சென்னை முழுக்க நீங்கள் எந்த பில்டிங் போனீங்கனாலும் இப்படி தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னோம். அதே மாதிரி சென்னையில் வந்து பேஷண்ட்டுக்கு பாதுகாப்பான ஒரு ஃபயர் ப்ரிவென்ஷன் மெத்தட் இருந்தால் தான் லைசன்ஸே கிடைக்கும் அப்படிங்கிறத சொல்லி நாங்கள் என்னெல்லாம் முயற்சி பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறத காமிச்சோம். ரொம்ப அப்ரிஷியேட் பண்ணாங்க. நம்மளுடைய உறுப்பு மாற்று சிகிச்சையுடைய திட்டம் நம்ம நாட்டில் எப்படி நடக்குது, பர்டிகுலராக தமிழகத்தில் எப்படி நடக்குது அப்படிங்கிறத வந்து அவங்க அவங்க ஸ்டாண்டர்டுன்னு ஒன்று வச்சுருக்காங்க. அதை விட நம்ம வந்து நல்லா பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
இங்கே வந்து பார்த்திங்கன்னா உறவினர்கள் அல்லாதவர்கள் வந்து உறுப்பு மாற்று இது பண்ண முடியாது. யாரோ ஒருத்தர் காசு கொடுத்து ஒரு ஆர்கன் வாங்கினாங்கன்றதை பண்ண முடியாது. அதுக்காக நம்ம கவர்மெண்ட் வந்து நிறைய முயற்சி எடுத்திருக்காங்க. அதே மாதிரி ஒரு மூளை சாவு ஏற்பட்டு ஒருத்தர் வந்து இருக்கார் அப்படின்னா யாருக்கு அந்த ஆர்கன் போகணுங்கிறதுக்கு ஒரு சிஸ்டம் இருக்குது நம்மளுடைய கவர்மெண்ட்டில். அதை ரொம்ப பாராட்டினாங்க. ஹாஸ்பிட்டலில் அதில் நாங்கள் கடைப்பிடிக்கிற கைட்லைன்ஸஸ் எல்லாத்தையுமே வந்து ரொம்ப பாராட்டினாங்க. இதெல்லாம் அப்ரிஷியேட் பண்ணி தான் எங்களுக்கு வந்து இந்த 8th எடிஷனில் இந்த கோல்டு சீல் கொடுத்துருக்காங்க. இது ஒரு மிகப்பெரிய முயற்சி. இது வந்து காவேரி ஹாஸ்பிட்டலுக்கான வெற்றி மட்டும் இல்லை, இது தமிழகத்துக்கான வெற்றி, இது இந்தியாவுக்கான வெற்றி. நம்ம வந்து அந்த ஸ்டாண்டர்டில் எந்தவித குறைபாடும் இல்லாமல் சக்ஸஸ்ஃபுல்லாக இந்த அக்ரிடேஷனை வாங்கியிருக்கோம். இதை வந்து பெருமையாக சொல்லிக்கிறேன் நான்.
It's only limit.
So இந்த குரூப் வந்து இது ஃபுல் குரூப் வந்து இது அவார்டு சார்.
இப்போ வந்து சென்னை இதுக்கு வாங்கியிருக்கோம்.
சென்னை
காவேரி சென்னை ஹாஸ்பிட்டலுக்கு அப்ளை பண்ணி வாங்கியிருக்கோம்.
சென்னை
சென்னையில்
வடபழனி,
வடபழனிக்கு வாங்கியிருக்கீங்க.
வடபழனி அண்டு ஆழ்வார்பேட்டை ரெண்டுமே.
சென்னைன்ற ஒரு இது ஆஸ்பெக்ட்டுக்கு வாங்கியிருக்கோம். அவங்க சர்வே பண்ணது இங்கே
வடபழனி
Sir, how long it is valid, sir?
வடபழனியே சர்வே பண்ணாங்க.
Till 8th
3 வருஷம் சார், 3 வருஷம் வேலிட்.
3 இயர்ஸ்க்கு 3 வருஷம் திருப்பி வந்து ரீக்ரெடிஷன் திருப்பி வருவாங்க. அவங்க இன்னொரு விசிட் வருவாங்க. 3 வருஷத்துக்கு ஒரு வாட்டி வந்து திருப்பி செக் பண்ணுவாங்க அவங்க.
செக் பண்ணுவோம்.
இது 3 வருஷத்துக்கு ஒரு தடவை செக் பண்ணுவாங்க மட்டும் இல்லை, நடுவில் நடுவில் அவங்க சில டாக்குமெண்ட்லாம் வச்சு நாங்கள் கரெக்டாக அதை கடைப்பிடிக்கிறோமான்னு ஏதோ ஒரு தடவை நம்ம வந்து அவங்க இன்ஸ்பெக்ட் பண்ணாங்க முடிஞ்சிருச்சுன்னு கிடையாது. அப்பப்போ 3 மாதத்துக்கு ஒரு தடவை ஒரு டாக்குமெண்ட்ஸ் வாங்கி வெரிஃபை பண்ணுவாங்க.
இந்த உலகத்தரம் வாய்ந்த சிகிச்சைன்னு சொல்கிறோம்ல, இந்த உலகத்தரம்னு சொல்கிறதுக்கு உண்டான அர்த்தாட்சி தான் ஜேசிஐ. ஸோ வந்து ஃபாரின்ல வந்து இங்கே முன்னாடி தான் இங்கேருந்து ஃபாரின் போய் ட்ரீட்மெண்ட்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ அப்படியே ரிவர்ஸ் ஆயிடுச்சு. ஃபாரின் உள்ள பேஷண்ட்ஸ்லாம் இங்கே வந்து இந்தியாவுக்கு வந்து ஸ்பெஷல் நமக்கு மெட்ராஸ்க்கு வந்து பண்ணுறது ஒரு பெருமைக்கிற விஷயம்.
இது வந்து across all categories of operations, housekeeping, all
Across all categories. Yes, எல்லாத்துக்கும் ஓவரால் எல்லாத்தையும்
எல்லா கேட்டகரி.
overall category எல்லாம்.
பார்ப்பாங்க அவங்க, மேலேருந்து கீழே வரைக்கும்.
சார், எந்த கண்ட்ரிலேருந்து பேஷண்ட் அதிகமாக வராங்க?
இப்போ நமக்கு ப்ரிடாமினன்ட்லி ஆஃப்ரிக்காலேருந்து வராங்க. முன்னாடி பங்களாதேஷ், மிடில் ஈஸ்ட்லேருந்து வந்துட்டு இருக்காங்க. ஃபாரின் கண்ட்ரீஸ்லேருந்து பார்த்தோம்னா
Sir, is there any idea to open hospital in Africa? ஏன்னா அங்கே வந்து.
இப்போதைக்கு ஐடியா எதுவும் இல்லை. அங்கே நமக்கு ஆஃபீஸஸ் இருக்குது, கிளினிக் இருக்குது நமக்கு. ஆஃப்ரிக்காலேருந்து கிளினிக்ஸ் இருந்து அங்கேருந்து டேரெக்டாக டாக்டர்ஸ் அங்கேருந்து ரெஃபர் பண்ணி நமக்கு அனுப்புகிறாங்க. எல்லாம் நம்மளுடைய ட்ரீட்மெண்ட்டோட ரிசல்ட்ஸை பொறுத்து தான் வந்து அவங்க இப்படி பண்ணுறது. நம்ம போய்.